ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அஹ் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி பூ உடையூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் புன புவனகிரி வட்டம் பூ உடையூர் அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காணி காலி பணியிடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிடெட் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து டெட்டு பேப்பர் ஒன்று நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மாதி மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கடலூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதற்கான கடைசி தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அல்லது நீங்கள் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா டி டெட்டு வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்கு அந்த தாலுக்கு இதுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே கொடுப்பாங்க. அதனால் இந்த டிஸ்ட்ரிக்ட்காரங்களாக இருந்தாலும் சரி அல்லது சரௌண்டு சரௌண்டிங் நியர்பை யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து ரெண்டு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தற்காலிக பணியிடம் தான். டி டெட்டு ப்ளஸ் வந்து டெட்டு இது எல்லாமே என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். எட்டாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற இடம் மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கடலூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.